வணக்கம். என்னுடைய பேர் ஆனா அன்னராசா. அகில இலங்கை மீனவர் தொழிற்சங்கத்தினுடைய வடக்கு மாகாண இணைப்பாளர். இன்றைய தினம் வடகிழக்கு கடற்றொழிலாளர்கள் பிரச்சினை தொடர்பாகவும் அண்மையிலே அறிவிக்கப்பட்ட இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாகவும் கடற்றொழில் சமூகத்தினுடைய நிலைப்பாட்டை தெரிவிப்பதற்காக நேற்றைய தினம் வடக்கு கிழக்கு கடற்தொழிலாளர்கள் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டிருந்தோம். அந்த கலந்துரையாடலின் அடிப்படையிலே நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலிலே மூன்று பிரதான வேட்பாளர்கள் களமிறங்குவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையிலே, அதிலும் குறிப்பாக வடகிழக்கு கடற்றொழில் சமூகம் அல்லது வடகிழக்கு கடற்றொழில் வடகிழக்கு கடற்றொழிலாளர்கள் மற்றும் தமிழ் மக்கள் தொடர்ந்தும் இலங்கை அரசாங்கங்களினால் சொல்லப்படுகிற அல்லது வழங்கப்படுகிற வாக்குறுதிகளை நிறைவேற்றாது கடந்து சென்றிருக்கின்றன. ஆனாலும் கூட இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலிலே மூன்று பிரதான வேட்பாளர்களும் குறிப்பாக வடகிழக்கு கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினையை அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே கொண்டு வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். வெளிக்கொண்டு வருவதை கடற்தொழில் சமூகம் பரிசீலித்து வடகிழக்கு இணைந்த கடற்றொழில் சமூகம் யாருக்கு வாக்களிப்பது என்பதை தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளிவந்த பின்பு தீ முடி தீர்க்கமான முடிவை எடுக்கும் என்பதையும், அதே போன்று ஜனாதிபதி வேட்பாளர்கள் போட்டியிடும் ஏனைய வேட்பாளர்களும் இந்த வடகிழக்கு கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினைக்கும் அவர்களுடைய தீர்வு என்ன என்பதை அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தின் ஊடாக வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ப ஒரு செய்தியும், அந்த வெளிக்கொண்டு வர்ற செய்தியை இட்டு வடகிழக்கில் இருக்கிற கடற்றொழிலாளர்கள், கடற்றொழிலை நம்பி இருக்கின்ற ஏனைய மக்களும் இணைந்து இந்த முறை ஒற்றுமையாக ஒன்றுபட்டு வடகிழக்கிலே யாருக்கு வாக்களிக்கிறது என்ற முடிவை கடற்றொழில் சமூகம் எடுக்க நேற்றைய தினம் தீர்மானித்திருக்கின்றோம். அந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பை நாங்கள் நடாத்தி இருக்கின்றோம். வடகிழக்கு கடற்றொழிலாளர் சார்பாக இந்த கோரிக்கையை ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற அத்தனை வேட்பாளர்களும் கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அதற்குரிய தீர்வை கொண்டு வருவதற்கு உறுதியளித்தால் நாங்கள் சாதகமாக பரிசீலித்து ஒன்றிணைந்து அந்த வேட்பாளருக்கு வாக்களிக்கிறதுக்கு தயார் நிலையில் இருக்கின்றோம் என்ற செய்தியை இன்றைய ஊடக சந்திப்பின் ஊடாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்றுதான் கடந்த தேர்தல் காலங்களிலே பாராளுமன்ற தேர்தல் காலமாக இருந்தாலும் சரி, ஜனாதிபதி தேர்தல் காலமாக இருந்தாலும் சரி, கடற்றொழிலாளர் சமூகங்கள் ஏமாற்றப்பட்டு வெறுமனவே வாக்குகளை அளிக்கும் வரை எங்களை பாவித்து வாக்குகள் கிடைத்து வெற்றி பெற்ற பின்பு அனாதரவாக கைவிடப்பட்ட சமூகமாக கடற்றொழில் சமூகம் கடந்த காலங்களிலே ஏமாற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் இனிவரும் எந்த தேர்தலிலும், ஜனாதிபதி தேர்தலாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, வடக்கு கிழக்கு கடற்றொழிலாளர்கள் ஒன்றிணைந்து எங்களுடைய ஒற்றுமையே என்ற பலத்தை ஏமாற்றாதவாறு தீர்மானித்து நடாத்துவதற்கு நாங்கள் தீர்மானி தீர்மானித்திருக்கின்றோம். தொடர்ந்தும் ஏமாந்து போற சமூகமாக கட வடகிழக்கு கடற்றொழில் சமூகம் இருக்காது. ஏமாற்றப்பட் ஏமாற்றியவர்களுக்கு எதிராக மிக விரைவிலே தேர்தல் என்றும் ஜனநாயக புள்ளியின் ஊடாக நாங்கள் அவர்களுக்கு தகுந்த பாடம் படிப்பிப்போம் என்ற செய்தியையும், ஏமாற்றியவர்களையும் எதிர்காலத்தில் ஏமாற்ற நினைப்பவர்களுக்குமான இந்த செய்தியையும் நான் சொல்லுகின்றேன். இன்னும் ஒரு விஷயம், அதே போன்றுதான் உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டால் கூட வடகிழக்கு கடற்றொழில் சமூகம் நாங்கள் ஒன்றிணைந்தால், அதிலும் குறிப்பாக வடக்கு மாகாணத்தை பிரதிபடுத்துகின்ற ஐம்பதனாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் நாங்கள் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதற்கு ஒரு முடிவை எட்டித்தான் இந்த செய்தியை அறிவிக்கின்றோம். அதே போன்று கிழக்கு மாகாணத்திலும் தமிழர்கள், முஸ்லிம்கள் என்று கடற்றொழிலாளர்கள் நேற்றைய கூட்டத்திலே ஒரு ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். வடகிழக்கு இணைந்து அன்னளவாக ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் கடற்றொழில் சமூகத்தை பிரதிபடுத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் ஐந்து லட்சம் வாக்குகள் சார்பாகவும் அஞ்சு லட்சம் மக்களின் வாக்குரிமையை நீங்கள் பெற வேண்டுமாக இருந்தால் வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களிலே கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினைக்கு தீர்வு என்ன, என்ன என்ன தீர்வை முன்வைக்கின்றீர்கள் என்று உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வெளிப்படுத்தினால் நாங்கள் வடகிழக்கு இணைந்த ஐந்து லட்சம் மக்களுடைய ஆதரவையும் வாக்குகளையும் வழங்குவதை பற்றி பரிசீலிப்போம். ஆனால் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வந்தால் மட்டும்தான், வராவிட்டால் நாங்கள் வாக்களிப்பது என்பது அந்தந்த மக்களுடைய உரிமை என்ற ரீதியிலே நாங்கள் விட்டுவிடுவோம். வந்தால் ஒற்றுமையாய் ஒன்றுபட்டு இந்த கோரிக்கையை நிறைவேற்ற எந்த வேட்பாளர் இணங்குகிறாரோ அவருக்கு நாங்கள் ஐந்து லட்சம் வாக்குகளை வடகிழக்கு கடத்தொழிலாளர் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் ஒன்று, இந்த என்னுடைய பேர் அன்னராசா, அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தினுடைய வடக்கு மாகாண இணைப்பாளர். அதிலும் குறிப்பாக இந்த ஊடக சந்திப்பிலே வடமாகாணத்தை பிரதிப்படுத்துகின்ற கடற்றொழிலாளர்கள் சார்பாக அல்லது சிறு மீனவர் அல்லது பாரம்பரிய மீனவர் சார்பாக நாங்கள் இந்த கோரிக்கையை விடுகின்றோம். ஏனென்று கேட்டால் மன்னார் தொடக்கம் காரை நகர் வரையான ஆழம் குறைந்த பறவை கடலிலே சீன கடலட்டையை திட்டமிட்டு விதைக்கின்றார்கள். அது எங்களுடைய கடலுக்கும் கடல் சூழலுக்கும் பாரம்பரிய சிறு மீனவர்களின் வாழ்வாதாரத்தோடு கருவறுக்கும் ஒரு செயல்பாடு திட்டமிட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே இருக்கும் பிரதேச செயலர்கள், அதே போன்று கரையோரம் பேணல் பாதுகாப்பு திணைக்களம், அதே போன்று கடற்தொழில் நீரியல் வள திணைக்களம், அதே போன்று மத்திய சுற்றாடல் அதிகார சபை, அதே போன்று நாரா நிறுவனம், அதே போன்று நெக்டா நிறுவனம், இந்த நிறுவனங்கள் வடக்கு கடற்தொழிலாளர்களை ஏமாற்றி அல்லது அவர்களுடைய இருப்பையும் கடலையும் அழிக்கின்றதுக்கு வடமாகாணத்திலே மிகவும் கனகச்சிதமாக ஒரு சமூகத்தை ஏமாற்றி அரச சுற்று நிரூபங்களுக்கு மாறாக செயல்பட்டு வருகின்றார்கள். அதிலும் குறிப்பாக இந்த எந்த ஒரு ஆய்வறிக்கைகளையும் இன்று வரையிலே யாழ் மாவட்டத்திலேயோ கிளிநொச்சி மாவட்டத்திலேயோ மன்னார் மாவட்டத்திலேயோ இந்த திணைக்களங்கள் நீர் வேளாண்மை தொடர்பாக, குறிப்பாக சீன கடல் அட்டை தொடர்பாக ஆய்வுகளையே செய்யவில்லை. செய்யாமல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்றார்கள். ஆனால் இவர்கள் தொடர்ந்து ஏமாற்றுவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க போவதும் இல்லை. எனவேதான் நாங்கள் வடக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி கிளிநொச்சி, மன்னார், யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த பாரம்பரிய சிறு மீனவர்கள் இலங்கையினுடைய மேல் நீதிமன்றத்திலே இந்த அதிகாரிகளின், குறிப்பாக பிரதேச செயலர்கள், கரையோரம் பேணல் திணைக்களம், மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபை, கடற்தொழில் நீரியல் வள திணைக்களம், அதே போன்று நாரா நிறுவனத்துக்கு எதிராக நாங்கள் வழக்குகள் தாக்கல் செய்வதற்கு எங்களுடைய நூறு வீத பணியும் நிறைவு பெற்றிருக்கின்றது. அந்த வழக்கிலே ஒரு பிரதேச செயலருக்கும் அரச காணியை குத்தகைக்கு வழங்குகின்ற அதிகாரம் இல்லை என்றும், அவர்கள் அந்த அதிகாரத்தை இல்லாத அதிகாரத்தை செய்கின்றார்கள் என்றும், அதே போன்று நாரா நெக்டாக்கள் ஆய்வுகள் இன்றி திட்டங்களை மேற்கொண்டு சமூக முரண்பாட்டையும் இந்த சீன அரிசியையும் வழங்கி கடத்தொழில் சமூகத்தை பிரிக்கின்ற ஒரு செயல்பாட்டை இன்று வரையிலே யாழ் மாவட்டத்திலேயோ கிளிநொச்சி மாவட்டத்திலேயோ மன்னார் மாவட்டத்திலேயோ இந்த திணைக்களங்கள் நீர் வேளாண்மை தொடர்பாக, குறிப்பாக சீன கடல் அட்டை தொடர்பாக ஆய்வுகளையே செய்யவில்லை. செய்யாமல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்றார்கள். ஆனால் இவர்கள் தொடர்ந்து ஏமாற்றுவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க போவதும் இல்லை. எனவேதான் நாங்கள் வடக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி கிளிநொச்சி, மன்னார், யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த பாரம்பரிய சிறு மீனவர்கள் இலங்கையினுடைய மேல் நீதிமன்றத்திலே இந்த அதிகாரிகளின், குறிப்பாக பிரதேச செயலர்கள், கரையோரம் பேணல் திணைக்களம், மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபை, கடற்தொழில் நீரியல் வள திணைக்களம், அதே போன்று நாரா நிறுவனத்துக்கு எதிராக நாங்கள் வழக்குகள் தாக்கல் செய்வதற்கு எங்களுடைய நூறு வீத பணியும் நிறைவு பெற்றிருக்கின்றது. அந்த வழக்கிலே ஒரு பிரதேச செயலருக்கும் அரச காணியை குத்தகைக்கு வழங்குகின்ற அதிகாரம் இல்லை என்றும் அவர்கள் அந்த அதிகாரத்தை இல்லாத அதிகாரத்தை செய்கின்றார்கள் என்றும், அதே போன்று நாரா நெக்டாக்கள் ஆய்வுகள் இன்றி திட்டங்களை மேற்கொண்டு சமூக முரண்பாட்டையும் இந்த சீன அரிசியையும் வழங்கி கடத்தொழில் சமூகத்தை பிரிக்கின்ற ஒரு செயல்பாட்டை இத்தனை வடக்கை பிரதிபலிக்கின்ற அதிகாரிகள் செய்கின்றார்கள். அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்திலே நாங்கள் வழக்கு தொடுக்கிற நிலையில் தயாராகி உரிய ஆவணங்கள் எல்லாம் தயார்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு எங்கள் தமிழர் மீதோ அல்லது வடக்கு கிழக்கு கடல் மீதோ அல்லது இந்த பாரம்பரிய மீனவர் மீதோ உரிமையுள்ள இலங்கையை பிரதிபடுத்துகின்ற சட்டத்தரணிகள் எங்களுக்காக முன்வந்து எங்களிடம் உரிய ஆவணங்களும் வழக்குக்கு தயாரான கோவைகளும் நாங்கள் தயார்படுத்தி வைத்திருக்கின்றோம். மேல் நீதிமன்றத்திலே அதனை தொடுத்து இந்த இடைக்கால தடையை அல்லது இந்த சீன கடல் அட்டையை ஆழங்குறைஞ்ச கடலிலே இருந்து கருவறுக்குவதற்குரிய செயல்பாட்டை நீங்கள் செய்ய முன்பாருங்கள். கொழும்பில் இருக்கிற சட்டத்தரணிகள் என்றாலும் சரி, யாழ் மாவட்டத்தில் இருக்கிற சட்டத்தரணிகள் என்றாலும் சரி, கொழும்பு மேல் நீதிமன்றத்திலே அந்த வழக்கு தாக்கல் செய்வதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவு பெற்றிருக்கின்றது. இதை ஒரு கடற்றொழில் சமூகத்துக்காக அல்லது உங்களுடைய தமிழ் மக்களுக்காக வடக்கு வடக்கு கடலை காப்பாற்ற நீங்கள் ஆவண செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும், அப்படி சட்டத்தரணிகள் முன்வராவிட்டிலும் கூட ஆறாவது செல்வந்தர்கள் அல்லது தனவந்தர்கள் அந்த வழக்குக்குரிய செலவை நீங்கள் நாங்கள் சட்டத்தரணியோடு உங்களை இணக்கப்பாட்டுக்கு வைத்துகிறோம், அந்த செலவை கொடுத்து இந்த தடை உத்தரவை பெற்றுத் தருவதற்கு தனவந்தர்கள், செல்வந்தர்கள் அல்லது சூழவியலாளர்கள், சூழல் மீதும் கடல் மீதும் அக்கறையுள்ளவர்கள் முன்வர வேண்டும் என்று நாங்கள் மன்னார், கிளிநொச்சி, யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் சில சட்டத்தரணிகளின் உதவியோடு கொழும்பிலே இந்த வழக்குக்குரிய ஆவணங்கள், வழக்குக்குரிய கோவைகள் அனைத்துமே தயார் நிலையில் இருக்கின்றது. எங்களுக்கு நிதி ஒரு போதாமை ஒரு பிரச்சனை. அதே போன்று சட்டத்தரணிகள் முன் வந்தால் எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. எங்களுடைய கையுக்கோ எங்களுக்கோ இந்த நிதி வேணாம். நீங்கள் சட்டத்தரணியோடு கதைச்சு இதை செய்ய முன்பாருங்கள். இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு நாங்கள் வடக்கு கடற்றொழில் சமூகம் இந்த எங்களை கருவறுக்கின்ற அல்லது எங்களை கடலை விட்டு அந்நியப்படுத்துகின்ற செயல்பாட்டுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முன்வருமாறு சட்டத்தரணிகளையும் நலன் விரும்பிகளையும் மன்றாட்டமாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.